உலகமே இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் முடிவுக்கு வருமா இல்லை இன்னும் பூதாகரமாக வெடிக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்கான ஆன்சர் ஒரே ஒரு பாயிண்டில் இருக்குது. அந்த பாயிண்ட் தான் ஜெருசலம். சமீபத்தில், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற டெக்ஸஸ் ஸ்டேட்லேருந்து அஞ்சு சிவப்பு நிற கண்ணுக்குட்டிகள் விமானம் மூலயமா பலத்த பாதுகாப்போட இஸ்ரேலுக்கு வந்து இறங்குச்சு. பார்த்தோன்னே அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூவிஷ் பீப்புளுக்கு பெரிய சந்தோஷம். உங்களுக்குலாம் கேள்வி வரலாம், யாரா அது அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூவிஷ் பீப்புள் அப்படின்னு சொல்லி. இப்போ உதாரணமாக நம்ம tamilnadu டில் எடுத்துக்கிட்டால் எத்னிசிட்டி வேறு, ரிலீஜியன் வேறு. இப்போ ரிலீஜியன்னா வந்து நீங்கள் முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், இல்லை ஹிந்துவாக இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாமே ஒரே பாயிண்டில் சேருவோம். அதுதான் நம்ம தமிழர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அந்த இடத்துல சேருவோம். ஸோ எத்னிசிட்டி தமிழர்கள், religion it can vary from one person to one person. ஆனால் இங்கே இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜுடாயிசம் தான் இவங்களோட எத்னிசிட்டி, இவங்களோட ரிலீஜியனும். அதாவது ஜுடாயிசமை எத்தனோ ரிலீஜியஸ் குரூப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே ஜூஸ் வந்து மூணு வகையாக பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்று செக்யூலர் ஜூஸ், இன்னொன்று ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ், இன்னொன்று அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ். ஸோ இந்த செக்யூலர் ஜூஸ் பார்த்தீங்கன்னா தங்களை அவங்க ஜூஸ் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்க. அதே நேரத்தில் நிறைய பேர் இதில் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. அதே மாதிரி ஜுடாயிசம் சொல்கிற எந்த ரூல்ஸையும் வந்து இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. தங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி தான் வாழ்வாங்க. வேறஸ் நம்ம இப்போ ஆர்த்தடாக்ஸ் ஜூயிஷ் கம்யூனிட்டிக்கு போனால் தலையில் ஒரு சின்ன கேப் வச்சுருப்பாங்க. இந்த கேப்போட சைஸை பொறுத்து அவங்களோட ரிலீஜியஸ் பிலீஃபும் மாறும். அதாவது இவங்க இவங்களுக்கு தேவையான ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது ஜுடாயிசம் சொல்கிற ரூல்ஸில் இவங்களுக்கு எது எதெல்லாம் தேவைன்னு படுதோ அது மட்டும் ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்களுக்கு எது எதெல்லாம் தேவையில்லைன்னு படுதோ அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மற்றபடி நார்மலாக இருப்பாங்க. இவங்க கடவுள் நம்பிக்கையோடு இருப்பாங்க. வேறஸ் நம்ம அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூவிஷ் கம்யூனிட்டி போனால் இவங்க பெரிய பெரிய கேப் வச்சுட்டு கோட்டு இந்த மாதிரி அவங்களுக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸை மட்டும்தான் போடுவாங்க. அதே நேரத்தில் எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுவாங்க. தோரா சொல்கிற எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுவாங்க. உதாரணமாக சொல்லணுன்னா வந்து இப்போ நம்மள மாதிரி வந்து ultra orthodox Jewish community people வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ் யூஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃபீச்சர்ஸ் ஃபோன் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம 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 பழங்காலத்தில் சின்ன சின்ன ஃபோன்ஸ் வச்சுருப்போம் தெரியுமா, அந்த ஃபோன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the time இவங்க தோரா படிக்கிறதுல மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. இந்த குரூப்பில் இருக்க நிறைய பேர் வேலைக்கும் போக மாட்டாங்க. அவங்க ஒய்ஃப் தான் வந்து இந்த குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு வேலைக்கு போவாங்க. அதே நேரத்தில் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தை இருக்கும். அதாவது பத்துலேருந்து பன்னெண்டு குழந்தை வந்து இந்த ultra orthodox Jewish community people வீட்டில் இருக்கும். அதுக்கு வருவோம். இந்த அஞ்சு சிவப்பு கண்ணுக்குட்டியை பார்த்தோன்னே இந்த அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் கம்யூனிட்டிக்கு பெரிய சந்தோஷம். ஆனால் மிடில் ஈஸ்டில் இருக்க பல கண்ட்ரி இதை பார்த்து அதிர்ந்து போனாங்க. கேள்வி கேட்கலாம், ஏன் வெறும் அஞ்சே அஞ்சு கண்ணுக்குட்டி தானே, இதை பார்த்து ஏன் அதிர்ந்து போனாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காரணம் இருக்குங்க.
இது சாதாரண மாடு கிடையாது. யூதர்களின் நம்பிக்கைப்படி ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இவங்ககிட்ட ஒரே ஒரு சாவி மட்டும் கிடைக்காம இருந்துச்சு. அந்த சாவி தான் இந்த அஞ்சு கண்ணுக்குட்டிகள். இந்த அஞ்சு கண்ணுக்குட்டிகள் கிடைச்சிட்டா யூதர்கள் தங்களது மூன்றாவது கோயிலை கட்ட தயாராகி விட்டார்கள் என்பதுதான் அர்த்தம். யூதர்கள் அவங்களோட மூன்றாவது கோயிலை கட்ட நினைக்கும் அந்த இடத்துல தான் இஸ்லாமியரோட மூன்றாவது புனித தலமான அல் அக்ஸா மசூதி இருக்கு. அப்போனா மசூதி இடிச்சுட்டு தான் கோயில் கட்ட போறாங்களா? இஸ்ரேல் கவர்மெண்ட்டோட திட்டம் தான் என்ன அப்படின்னு சொல்லி எனக்குள்ள நிறைய கேள்வி இருந்துச்சு. இது எல்லாமே நான் இங்கே இருக்க என்னோட ஜூவிஷ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். வாங்க என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். நான் Sanjay, welcome to Ini's temptation. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறீங்க, பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த சிவப்பு மாடுகள் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி நம்மளால தள்ளி விட்டு போக முடியாது. ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்க ஜூவிஷ் லா, அதாவது ஹலாக்கா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை வலியுறுத்துது. என்னதான் வலியுறுத்துது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அதாவது யூதர்களின் புனித நூலான தோரால பத்தொன்பதாவது அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா வந்து யூதர்கள் புனித கோயிலுக்குள்ள நுழையணும்னா அவங்க எந்த விதமான தீட்டும் இல்லாம உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. என்ன தீட்டுனா என்னன்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். இங்க தீட்டுனா என்ன சொல்றாங்கன்னா வந்து எந்த பிணங்களையும் தொற்றக்கூடாது, பிணங்கள் இருக்கும் இடத்துக்கு கூட போயிருக்கக்கூடாது. அப்படி போயிருந்தா அந்த தீட்டை கண்டிப்பா கழிச்சாகணும். அந்த தீட்டை கழிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதுதான் இந்த ரெட் ஹைஃபர்ஸ். இந்த ரெட் ஹைஃபர்ஸை எரிச்சு இந்த சாம்பலை தண்ணி கூட கலந்து தெளிச்சாதான் இந்த தீட்டுக்கு போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இந்த ultra orthodox Jewish community people கிட்ட இருக்கு. பட் நம்மளால ஏதோ ஒரு சாதாரண மாடை எடுத்துட்டு பலி கொடுக்க முடியாது. இந்த மாடு கூட ஒரு சர்டன் ரூல்ஸஸ் வச்சிருக்காங்க. அதாவது இந்த மாடு மொத்தமே வந்து சிவப்பாக தான் இருக்கணும். ஒரு சின்ன பாயிண்ட்ல கூட கருப்பு முடியோ வெள்ளை முடியோ கண்டிப்பா இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாடு எந்த விதமான அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்லயும் ஈடுபட்டிருக்க கூடாது. எந்த விதமான நோயும் தாக்காத ஒரு மாடா இருக்கணும். அதே மாதிரி யாருமே இந்த மாட்டுல சாஞ்சி கூட நின்று இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் வந்து இந்த மாடை செலக்ட் பண்றதுக்கான ரூல்ஸ். வரலாற்றுல பார்த்தீங்கன்னா வந்து மோசஸ் காலம் முதல் இரண்டாவது கோயில் இடிப்பு வரை ஒன்பது பசுக்களை பலியிட்டிருக்காங்க. பத்தாவது பசுவை எப்போ பலியிடுறாங்களோ அப்போ மோசஸ் வருவாரு அப்படின்னு சொல்லி இந்த ultra orthodox Jewish community people நம்பிட்டு இருக்காங்க. இந்த அமெரிக்கால இருந்து கொண்டு வரப்பட்ட பசுக்கள் இஸ்ரேல்ல ஷிலோன்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கு. இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பாதுகாப்போட வளர்ந்து கொண்டு இருக்கு. இதை எப்ப வேணா பலியிடலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி, பசு கிடைச்சிருச்சு, சாம்பலும் கிடைச்சிரும். ஆனா அந்த மூணாவது கோயிலை எங்க கட்டுறது? இதுலதான் ஒரு பெரிய சிக்கலே இருக்கு. அதாவது ஜெருசலத்துல இருக்க சின்ன குன்று தான் இந்த டெம்பிள் மவுண்ட். அதாவது ஜூஸ் இதை ஹர் ஹபைத் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வேற முஸ்லிம்ஸ் இதை ஹராம் ஹல் ஷரீஃப் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சாலமன் கிங் கட்டிய முதல் கோயில் இந்த இடத்துல தான் இருந்துச்சு. அதாவது ஜெருசலத்தில் இந்த டெம்பிள் மவுண்ட்ல தான் இருந்துச்சு. அதை பாபிலோனியர்கள் வந்து இடிச்சு தரமட்டமாக்குனாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து செவன்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இரண்டாவது கோயில் அதே இடத்துல கட்டப்பட்டது. அதை ரோமானியர்கள் வந்து இடிச்சு தரமட்டமாக்குனாங்க. இந்த ரெண்டு கோயிலும் இருந்ததுக்கான சான்று என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் மவுண்ட்டை தாங்கி பிடிக்கிற வெஸ்டர்ன் வால். இந்த வெஸ்டர்ன் வால் தான் வந்து எப்போத்துக்கு யூதர்களோட புனித தலம். இந்த வெஸ்டர்ன் வாலுக்கு நீங்க போனீங்கன்னா வந்து இங்க பல யூதர்கள் கதறி அழுது அவங்களோட பிரார்த்தனையை செலுத்திட்டு இருப்பாங்க. ஆனா யூதர்கள் பிரார்த்தனை செய்யும் இந்த வெஸ்டர்ன் வாலோட மேலதான் வந்து இஸ்லாமியர்களோட மூன்றாவது புனித தலமான அல் அக்ஸா மசூதியும் டெம்பிள் மவுண்ட்டும் இருக்கு. இஸ்லாமியர்களின் நம்பிக்கையின்படி முகமது நபி விண்ணுலகத்திற்கு பயணம் செய்த இடம் இதுதான். ஸோ இஸ்லாமியர்களுக்கு மெக்கா மெடினாக்கு அப்புறம் புனித தலமா திகழ்ற ஒரே இடம் தான் வந்து இந்த டோம் ஆஃப் ராக் அல்லது டெம்பிள் மவுண்ட். இப்போ யூதர்களின் திட்டம் என்னவா இருக்கும்னா வந்து இந்த சாம்பல் மூலியமா தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு இந்த டெம்பிள் மவுண்ட் அல்லது டோம் ஆஃப் ராக் இருக்கும் இடத்துக்கு சென்று மூன்றாவது கோயிலை கட்டி எழுப்புவது மட்டுமே. ஆனா இது நடந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, அரசியலா மட்டும் இல்ல, ஒரு பெரிய உலக போரே கூட நடக்க சான்ஸ் இருக்கு. இந்த ultra orthodox Jewish community people Temple Institute அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனையே வந்து இஸ்ரேலில் நடத்திட்டு வராங்க. இந்த ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுதுன்னா வந்து மூன்றாவது கோயில் கட்டி எழுப்பப்பட்டா உள்ள என்னென்னலாம் வைக்கணுமோ அது எல்லாமே இப்பவே தயாராக்கி வச்சிருக்காங்க. உதாரணமா வந்து தங்கத்தாலேயே செய்யப்பட்ட ஒரு மெழுகுவர்த்தி, மெனாச்சுன்னு சொல்லுவாங்க, அது இப்போத்துக்கு ரெடியா இருக்கு. அதே நேரத்துல தலைமை பூசாரி அணிய வேண்டிய எல்லா நகைகளும் இப்பவே ரெடியா இருக்கு. அண்ட் then பலி கொடுப்பதற்கு தேவையான கத்தி, பாத்திரங்கள், அது மட்டும் இல்லாம ப்ளூ பிரிண்டே ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் சொல்லுது. இவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரே ஒரு விஷயம் அந்த தீட்டை முறிக்கிறதுக்கான அந்த பசு மாடுகள், அதுவும் இப்ப கிடைச்சிருச்சு. ஸோ இந்த ultra orthodox Jewish community people ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறது என்னன்னா வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு காலத்தில் நம்ம மூன்றாவது கோயிலை கட்டி எழுப்புவோம்னு சொல்லி. இதுக்கு பின்னாடி பல கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷன் இந்த தேர்ட் டெம்பிள் கட்டுறதுக்கு ஃபண்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கிறிஸ்டியன் பிலீஃப் படி இந்த இந்த தேர்ட் டெம்பிளை கட்டினா இயேசு திருப்பி வருவார் அப்படின்னு சொல்லி இருக்கிற இந்த நம்பிக்கை தான் வந்து பல கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷனை இந்த தேர்ட் டெம்பிளோட கன்ஸ்ட்ரக்ஷன் பக்கம் திருப்பி இருக்கு. இப்போ நமக்கெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இருக்கலாம், ஒரு ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன் இதெல்லாம் பண்ணியே தீரணும்னு சொல்லியிருக்காங்க, ஆனா இஸ்ரேலி கவர்மெண்ட் இதெல்லாம் அலோவ் பண்ணுமா பண்ணாதா அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போதுக்கான ஆன்சர் இஸ்ரேலி கவர்மெண்ட் இதை அலோவ் பண்ணாது. ஏன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல நடந்த ஒரு போர்ல பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்த மோஷே தயான் ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்டை எழுதுறாரு. அது என்னன்னா வந்து வெஸ்டர்ன் வால் வந்து ஜூஸ் ஓன் பண்ணுவாங்க. வேறாஸ் அதுக்கு மேலே இருக்க அல்-அக்ஸா மாஸ்கையும் டோம் ஆஃப் ராக்கையும் வந்து ஜார்டனில் இருக்க வக்ஃப் போர்டு இவங்க தான் வந்து ஓன் பண்ணி அங்கே என்னென்ன நடக்கணுமோ வந்து இது எல்லாமே வந்து ஜார்டன் தான் வந்து பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் எழுதப்படுது. இப்போதைக்கு இஸ்ரேலோட க்ளோசஸ்ட் டைஸில் தான் வந்து ஜார்டனும் ஈஜிப்டும் இருக்குது. அண்ட் இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும், அல்-அக்ஸா மசூதியில் கை வச்சா மொத்த உலகமே இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பும். அது மட்டும் இல்லாமல் இரநூறு கோடி இஸ்லாமிய நண்பர்களும் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக திரும்புவாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் இஸ்ரேல் தேர்ட் டெம்பிள் கட்டவே ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து October seventh two thousand twenty three அன்னைக்கு ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ளே நுழைஞ்சு பல யூதர்களை கொன்று குவிச்சாங்க. யூதர்களை மட்டும் இல்லை, பல பாலஸ்தீனன் அராப்ஸையும் கொன்று குவிச்சாங்க, நேபாளி ஸ்டூடெண்ட்ஸை கொன்னாங்க, ஆப்பிரிக்கன் ஸ்டூடெண்ட்ஸையும் கொன்று குவிச்சாங்க. இதுக்கு அவங்க வச்ச பேர் என்னன்னா வந்து அல்-அக்ஸா ஃப்ளட். இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அல்-அக்ஸா மசூதி சீக்கிரமாகவே இடிக்கப்படும், அதுக்காக தான் வந்து நாங்கள் இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் வந்து சொன்னாங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பல யூதர்கள் வந்து இந்த மூணாவது டெம்பிள் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டை தான் எடுக்கிறாங்க. உதாரணமாக செக்யூலர் ஜூஸில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இங்கே கேட்டது வரைக்கும் அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது கோயிலாம் வேண்டாம், எங்களுக்கு இஸ்ரேலில் பீஸ்ஃபுல்லாக இருந்தாலே போதும் அப்படின்னு தான் வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஒரு கம்யூனிட்டி ஆஃப் பீப்புள் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து நம்ம இந்த தீர்த்தம் மட்டும் எடுத்தால் போதும், மெசையா வருவார், அவரே வந்து கோவிலை நம்மளுக்கு கட்டி கொடுப்பாரு, மனிதர்களால் இந்த மூணாவது கோயிலை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி பீப்புள் நினைக்கிறாங்க. பட் இந்த ரைட் விங் பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க தான் வந்து கண்டிப்பாக வந்து மூணாவது கோயிலை கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு செயல்பாட்டோடு இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ என்ன புரிஞ்சுக்கணும்னா வந்து ரெட் ஹைஃபர்ஸ் வந்துடுச்சு, அதாவது சிவப்பு பசுக்கள் இஸ்ரேலுக்கு வந்துடுச்சு. ஒரு சர்டன் கம்யூனிட்டி ஆஃப் பீப்புள் பல சடங்குகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் எந்த சுச்சுவேஷன்லையும் வந்து இஸ்ரேலி கவர்மெண்ட் தேர்ட் டெம்பிளை அல்-அக்ஸா மசூதிக்கு மேலே கண்டிப்பாக கட்டாது. இஸ்ரேல் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. இந்த ஒரு சின்ன பாப்புலேஷனோட பிலீஃப்காக மொத்த இஸ்ரேலி பாப்புலேஷனையும் வந்து ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் எப்போவுமே வந்து இஸ்ரேலி கவர்மெண்ட் நிப்பாட்ட மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மிடில் ஈஸ்டில் ஒரு சின்ன தீப்பொறி கூட காட்டு தீயாக மாறும். இந்த ரெட் ஹைஃபர்ஸ் அந்த சின்ன தீப்பொறியாக இருக்குமா? மதங்களுக்காக மூன்றாவது உலகப்போர் உண்டாகுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. Until then it's bye from Sanjay. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. See you guys, bye bye.